நிகழ்ச்சியிலே முன்னிலை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற குளித்தலை சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு மாணிக்கம் அவர்களையும், கிருஷ்ணராயபுரம் சட்டப்பேரவை உறுப்பினர் அக்கா திருமதி சிவகாம சுந்தரி அவர்களையும், அரவக்குறிச்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் திரு மொஞ்சனூர் இளங்கோ அவர்களையும், மாநகராட்சியினுடைய மேயர் திருமதி கவிதா கணேசன் அவர்களையும், துணை மேயர் திரு தாரணி சரவணன் அவர்களையும், மண்டல குழு தலைவர்கள் திரு SP Kanagaraj அவர்களையும், வருகின்றிருக்கின்ற மாநகராட்சியினுடைய மன்ற உறுப்பினர் திரு மோகன்ராஜ் அவர்களையும், அரசு கலைக்கல்லூரியினுடைய முதல்வர் அவர்களுக்கும், மாநகராட்சியினுடைய ஆணையர் அவர்களுக்கும், மண்டல குழு தலைவர் திரு ராஜா அவர்களுக்கும், இறுதியிலே நன்றி உரையாற்றுகின்ற திட்ட இயக்குனர் மகளிர் திட்டம் உள்ளிட்ட வருகின்றிருக்கின்ற அனைத்து துறைகளை சார்ந்திருக்கக்கூடிய அரசு அலுவலர்கள், வேலைவாய்ப்பை வழங்க வருகின்றிருக்கின்ற தனியார் துறை நிறுவனங்கள், வேலைக்காக இங்கே வருகின்றிருக்கின்ற அத்துணை சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் 2021ஆம் ஆண்டு ஆட்சி பொறுப்பேற்ற நாள் முதல் தொடர்ந்து பல்வேறு வகைகளில் வெளிநாடு சென்று முதலீடுகளை ஈர்ப்பது, உள்நாட்டில் இருக்கக்கூடிய, குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய தொழில் முனைவோரிடத்தில் பேசி அவர்களுக்கான அந்த வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்கான புதிய தொழிற்சாலைகளை கொண்டு வருவது என தொடர்ச்சியாக அந்த நிதிகளை வருவதோடு ஒப்பந்தம் போடப்படுகின்ற தொழிற்சாலைகளுக்கு பணிகளை தொடங்குவது, முடிக்கப்பட்டு அந்த தொழிற்சாலைகளை திறந்து வைப்பது என இந்தியாவிற்கு வழிகாட்டக்கூடிய வகையில் தமிழ்நாட்டில் வேலை வாய்ப்பை உருவாக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான ஆட்சியை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நடத்தி வருகின்றார்கள்.
முதலமைச்சருடைய பொற்கால ஆட்சி என்று சொல்ல வேண்டும் என்றால் இந்தியாவிலேயே மகளிர் தொழிற்சாலைகளில் பணிபுரியக்கூடிய, குறிப்பாக உழைக்கும் மகளிர் இந்தியாவில் தமிழ்நாடு தான் முதலிடம். அது 43 விழுக்காடு என்ற அளவிற்கு உயர்ந்திருக்கிறது என்று சொன்னால் முதலமைச்சருடைய திறமையான ஆட்சியால் இந்த அளவிற்கு மகளிருக்கான ஒரு வேலை வாய்ப்பை பெற்று தந்திருக்கின்றார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். அவர் வழியில் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் மகளிராக இருந்தாலும் விளையாட்டு வீரர்கள் அனைவருக்கும் எந்த வகையான விளையாட்டு போட்டிகளில் பங்கு பெற்றாலும் அவர்களுக்கு ஊக்கத்தொகைகளை வழங்குவது, அவர்களை பரிசுகளை வெல்லக்கூடிய அளவிற்கான ஊக்கத்தை கொடுப்பது என பல்வேறு வகையில் அவர்களுக்கு துணையாக மாண்பு துணை முதலமைச்சர்கள் நின்று அதற்கான பணிகளை மிக சிறப்பாக செய்து வருவதோடு இந்தியாவினுடைய விளையாட்டு தலைநகராக சென்னையை மாண்பு முதலமைச்சர் துணை முதலமைச்சர்கள் மாற்றி வருகின்றார்கள். எனவே வந்திருக்கக்கூடிய நம்முடைய சகோதர சகோதரிகள் இந்த வேலைவாய்ப்பு முகாம்கள் மட்டுமல்ல, ஒவ்வொரு ஆண்டும் ஆண்டுக்கு 2 முறை 3 முறை என அரசின் சார்பில் இந்த தனியார் துறை வேலை வாய்ப்புகள் நடத்துவதோடு அரசு துறைகளில் காலி பணியிடங்களை நிரப்பக்கூடிய அந்த பணிகளையும் மாண்பு முதலமைச்சர்கள் முன்னின்று அதை வேலை பெறுபவர்களுக்கான வாய்ப்பை உருவாக்கி தருகின்றார்கள். எனவே அரசு வேலை வாய்ப்பு ஒரு பக்கம், தனியார் துறையினுடைய வேலை வாய்ப்பு ஒரு பக்கம் என்ற வகையில் இரண்டிலும் கண்ணும் கருத்துமாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அந்த அவர்களுக்கான வேலை வாய்ப்பை உருவாக்கக்கூடிய பணிகளை செய்து வருகின்றார்கள். நம்முடைய கரூர் மாவட்டத்தை பொறுத்தவரை போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடியவர்களுக்கு புதிய ஒரு நூலகமாக திருவள்ளுவர் விளையாட்டு மைதானத்தில் ஏறத்தாழ 7 கோடி ரூபாய் மதிப்பிலான மிக பிரம்மாண்டமான ஒரு கட்டிடம் இப்பொழுது கட்டப்பட்டு வருகின்றன. விரைவில் அதற்கான அந்த கட்டிடத்தை திறந்து வைத்து போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு மிக சிறப்பான ஒரு நூலகமாக, மைய நூலகமாக அது அமைய இருக்கின்றன. அதேபோல பல்வேறு இடங்களில் கரூர் மாநகராட்சியினுடைய பசுபதீஸ்வரா பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, வேலாயுதம்பாளையம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் அறிவுசார் மையங்களையும் நூலகத்தையும் மாண்பு முதலமைச்சருடைய திருக்கரங்களால் திறந்து வைத்து மாணவ செல்வங்களுக்கு பயனுள்ள இடமாக, படிப்பதற்கு ஏற்ற இடமாக அந்த மையங்களை மாண்பு முதலமைச்சர்கள் உருவாக்கி தந்திருக்கின்றார்கள். கரூரை பொறுத்தவரை இந்த 4.5 ஆண்டுகளில் குறிப்பாக மாண்பு முதலமைச்சருடைய பொற்கால ஆட்சியில் ஏறத்தாழ 4500 கோடி ரூபாய் அளவிற்கு நிதிகளை கொடுத்து உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கான சாலை பணிகள், சாக்கடை வசதிகள், தெருவிளக்குகள், மேம்பாலங்கள் என பல்வேறு பணிகளுக்கான நிதிகளை மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். எனவே அரசினுடைய திட்டம் என்பது மக்களுக்கான வளர்ச்சிக்கான திட்டமாக, அடித்தட்டு மக்களுக்கான வளர்ச்சிக்கான திட்டமாக, இங்கே இருக்கக்கூடிய மகளிராக இருந்தாலும் சரி, இளைஞர்களாக இருந்தாலும் சரி, அனைவருக்குமான ஒரு திட்டமாக நல்லரசை மாண்பு முதலமைச்சர்கள் நடத்தி வருகின்றார்கள். அந்த வகையில் தமிழ்நாடு முழுவதும் நடைபெறக்கூடிய வேலைவாய்ப்பு முகாம்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய கரூர் மாவட்டத்தில் நடைபெறக்கூடிய வேலைவாய்ப்பு முகாமாக இருந்தாலும் சரி, இதுவரை நடைபெற்ற வேலைவாய்ப்பு முகாமில் ஏறத்தாழ 6000க்கும் மேற்பட்டோர் நம்முடைய கரூர் மாவட்டத்தில் தனியார் துறையின் மூலமாக வேலைவாய்ப்பை பெற்றிருக்கின்றார்கள் என்ற மகிழ்ச்சியான செய்தியை இந்த நேரத்தில் அன்போடு நான் தெரிவித்துக் கொண்டு, அதே போல தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்ற வேலைவாய்ப்பு முகாமில் ஏறத்தாழ 3 லட்சம் பேர் தனியார் துறையின் மூலமாக வேலைவாய்ப்பை பெறக்கூடிய ஒரு சூழலை மாண்பு முதலமைச்சர்கள் உருவாக்கி தந்திருக்கின்றார்கள். எனவே வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் இந்த வேலை வாய்ப்புகள் மட்டுமல்ல, உங்கள் சகோதரனாக இருந்து நாங்கள் நிச்சயமாக உங்கள் தேவைகள் எதுவாக இருந்தாலும் முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று நிறைவேற்றுவதோடு நாங்களும் இங்கிருந்து நிச்சயமாக அதை நிறைவேற்றித் தருவோம் என்ற உறுதியை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொண்டு வருகின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு இந்த முகாம்களை பங்கு பெற்ற அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.